L I C நிறுவனத்தின் காலாண்டு முடிவுகள் குறித்த சிறப்பம்சங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி, அந்நிறுவனத்தின் வரிக்கு பிந்தைய லாபம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்து நான்கு கோடி ரூபாயில் இருந்து பத்தாயிரத்து நானூற்று அறுபத்து ஓரு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும், L I C நிறுவனத்தின் காலாண்டு மொத்த பிரீமியத்தின் வருமானம் தொன்னூற்று எட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாயில் இருந்து ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து எழுநூற்று எழுபது கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதேபோல், புதிய வணிகத்தின் மதிப்பு சென்ற ஆண்டை விட இருபத்து மூன்று புள்ளி ஆறு ஆறு விழுக்காடு அதிகரித்துள்ளது. இதனிடையே ஒட்டுமொத்த செலவு விகிதம் பனிரெண்டு புள்ளி எட்டு ஐந்து விழுக்காட்டில் இருந்து பதினொன்று புள்ளி எட்டு ஏழு விழுக்காடாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாகவும் கோவை தெற்கு தொகுதி உட்கட்டமைப்பு தொடர்பாகவும் நேரில் பேச நேரம் ஒதுக்க முதல்வர் ஸ்டாலினிடம் கோரிக்கை விடுத்ததாக கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அதற்கு முதல்வர் கண்டிப்பாக பேசலாம் என்று தம்மிடம் தெரிவித்துள்ளதாக கூறிய அவர், வரும் பதினெட்டாம் தேதி கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என தனக்கு முதல்வர் அழைப்பு விடுத்ததாக கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.